ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் GATT General Agreement of Trade and Tariff அதோடைய சுற்றுகள் வந்து பார்க்க போகிறோம். எங்கே நடந்தது, எந்த வருஷம்னு சொல்லிட்டு. முதலாவது ஜெனீவா, முதலாவது சுற்று வந்து எங்கே நடந்தது? ஜெனீவா, சுவிட்சர்லாந்து. எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். இரண்டாவது வந்து அன்னிசி, ஃப்ரான்ஸில் நடந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில். மூன்றாவது வந்து டார்க்குவே, இங்கிலாந்தில் நடந்திருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ஐம்பத்தொன்றுக்குள்ளே. அப்புறம் நாலாவது, ஐந்தாவது மற்றும் ஆறாவது அது எல்லாமே வந்துட்டு ஜெனீவா சுவிட்சர்லாண்ட்லேயே எப்போ நடந்திருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நாலாவது, ஐந்தாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டு அறுபத்தொன்னில், ஆறாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து அறுபத்தேழுக்குள்ளே நடந்திருக்கு. ஏழாவது வந்து எங்கே நடந்துச்சுன்னா டோக்கியோ, ஜப்பானில் நடந்தது. அது எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து எழுபத்தொம்போது வரைக்கும். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் எட்டாவது மற்றும் இறுதி சுற்று பாண்டா டெல் எஸ்டி உருகுவே அங்கே நடைபெற்றுச்சு. இதை வந்து உருகுவே சுற்றுன்னு அழைத்த சொல்லுவாங்க. அதே மாதிரி இறுதி சுற்றும் அதுதான். Thank you.